அதாவது முதல்ல வந்து இந்த அவதூறு குற்றவியல் சட்ட பிரிவு வந்து 499 தான் அடிக்கடி பயன்படுத்தி இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்படுது ஐபிசியில. இதுல வந்து சொல்லப்படுற முக்கிய கூறுகள் என்னன்னா, யாரேனும் ஒருவரை தவறான வழியில் அவருடைய கண்ணியத்துக்கு குறைவாக வதந்தி பரப்புதல், எழுதுதல், கூறுதல், இது எல்லாமே உட்பட்டாதான் அது குற்றம். ரைட்டா? இப்ப வந்து உச்ச நீதிமன்றத்துல வருகின்ற ஒவ்வொரு நிறைய வழக்குகள், அவதூறு வழக்குகள் ஃபுல்லாமே சம்மன் ஸ்டேஜ்ன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நீதிமன்றத்துல இருந்தும் அவங்களுக்கு அழைப்பாணை போனாலே அவதூறு வழக்கு தாக்கல் செஞ்சவங்களுக்கு அது ஒரு பெரிய வெற்றி அப்படின்ற மாதிரி ஒரு பாவனை உருவாக்கப்பட்டு இப்ப வருது. சோ இந்த சம்மன் சர்வ் ஆகுது பாத்தீங்களா, வழக்கு கோப்புக்கு எடுத்துக்கிட்டு அதற்கான சம்மனை வந்து சர்வீஸ் பண்ணாலே, அந்த சர்வீஸ் ஆனாலே அவர் மேல அவதூறு வழக்கு இருக்குன்னு அதுலயே கண்ணியம் குறைக்கப்படுது. சோ இந்த சட்டத்தை உருவாக்கும் பொழுது ஒருவரோட கண்ணியத்தை குறைத்தால்தான் வழக்கு அப்படின்னு சொல்லும் போது அந்த கண்ணியத்தை குறைக்கும் வழியாக இந்த சட்ட நடைமுறைகளே இருக்கு. அதனாலதான் உச்ச நீதிமன்றத்துக்கு ஒவ்வொரு வழக்கும் போகும்போது அவங்க வந்து அந்த சம்மனை வந்து நிறுத்தி வைக்கவும் பாஸ் பண்றதுக்கும் இது வந்து நிறைய வாதங்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிறைய உச்ச நீதிமன்றத்துல வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு நிறைய வழக்குகளுக்கு உச்ச நீதிமன்றமுமே இதுக்கு சரியான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டு இந்த ஐபிசி 499 அவதூறு வழக்கு குற்ற இதை ஃபுல்லாமே கூடுமான வரைக்கும் எப்படியெல்லாம் காப்பாற்றணுமோ அப்படியெல்லாம் காப்பாத்திருக்கு. இப்ப நீங்க சுப்பிரமணிய சாமி வந்து ஜெயலலிதா ஊழல் இதுல வந்து ஊழல் குற்றச்சாட்டை வந்து ஜெயலலிதா வந்து அவதூறு வழக்கை தாக்கல் செய்யும் போது அதுல வந்து அவதூறு குற்றப்பிரிவுக்கு சாதகமா தான் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதே போல நம்ம நக்கீரன் கோபால் சுயசரிதை எழுதும் போது அது வந்து வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி வழக்கு தாக்கல் செஞ்ச போதும் உச்ச நீதிமன்றம் அது ரைட் ஆஃப் பிரைவசி அப்படின்னு சொல்லிதான் வந்து இதுக்கு அவதூறு குற்றப்பிரிவுக்கு வந்து சார்பாக தான் நீதி சொல்லியிருக்கு, நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு. அப்படி ஒவ்வொரு ஸ்டேஜ்லயுமே சொல்லிக்கிட்டு வரும்பொழுது இப்ப சமீப காலமா வந்து இந்த அவதூறு வழக்கு மிஸ்யூஸ் பண்ணப்படுது, அதாவது தவறுதலாக பயன்படுத்தப்படுது. இதனால ஜனநாயக அந்த எழுத்துரிமை கருத்துரிமை இதை ஃபுல்லா பாதிக்கப்படுது அப்படின்னு உச்ச நீதிமன்றமே இதை வந்து அதிகமா அவதூறு வழக்குகளை பயன்பாடு தவறான பயன்பாடு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு கருத்துல கொண்டதுனாலதான் இந்த மாதிரி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
அது மட்டும் இல்ல, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இதுல ரொம்ப மைனூட்டா பார்க்கணும்னா இதுல ரெண்டு விஷயத்தை ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்கணும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல அடிப்படை உரிமையில பிரிவு 19 உட்பிரிவு 1 பிரகாரம் எழுத்துரிமை, கருத்துரிமை, பேச்சுரிமை இதை வந்து அடிப்படை உரிமையா கருத்து தெரிவிக்கிறத வந்து அடிப்படை உரிமையா கொண்டிருந்தாலும், அதுக்கு அடுத்து வந்து ஆர்டிகல் 21ல வந்து இதுக்கு வந்து வாழ்தலுக்கான உரிமை வந்து அடிப்படை உரிமையா கொண்டு அதுக்கு கீழே கண்ணியத்துடன் வாழ்வுரிமை அப்படின்ற ஒரு வார்த்தையை சேர்த்திருக்கு. நிறைய உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள்ல ஆர்டிகிள் 21 பிரகாரம் வாழ்வுரிமை என்பது கண்ணியத்துடன் வாழ்வதையும் உட்படும் அப்படின்னு சொன்னதுனால இப்ப பாருங்க, ஒரு சைடு வந்து பேச்சுரிமையை வந்து அடிப்படை உரிமையா வச்சாலும் வாழ்வுரிமையில கண்ணியத்துக்கு குறையாமல் இருக்கணும், கண்ணியத்துக்கான உரிமைன்னு சொல்லி அதையும் வாழ்வுரிமையோட சேர்த்திருக்கு. அப்ப ரெண்டுக்குமான முரண்பாட ரொம்ப ரொம்ப மெல்லிய இடைவெளிதான். அப்ப இந்த குற்றவியல் சட்டங்கள்ல வந்து நீதிமன்றங்கள் வந்து பரிபாலனம் செய்யும் பொழுது, நீதியை பரிபாலனம் செய்யும் போது மிக நுண்ணியமாக பார்க்க வேண்டிய விஷயம் எந்த விதத்திலையும்
எந்த புள்ளியில சரவணகுமார் சார், இதுல
கருத்து
எந்த புள்ளியில் இதெல்லாம் அந்த நூலிலையில தவறா பயன்படுத்துறாங்க? உண்மையாகவே தங்களுக்கு எதிரான ஒரு விஷயத்த சொல்கிறார்கள் அப்படிங்கும் போது அவதூறு வழக்கு போறாங்க. அதுல ஒரு ஃபேக்சுவல் உண்மைகள் இருக்கும், ஒரு ட்ரூத் இருக்கும். அதை தாண்டி அதை எப்படி பயன்படுத்திட முடியும்?
சார், இப்ப நீதிமன்றம் வந்து ஒரு அவதூறு வழக்குல என்னென்ன காரணிகளின் அடிப்படையில அது அவதூறு வழக்கு, இதில் அவதூறு இருக்குன்னு காண்பிக்கும்னா முதலில் பாத்துக்கோங்க, அந்த டெபனேஷன்ல முதல்ல எடுத்த தவறான கருத்து. முதலில் ஒருவர் யாரேனும் ஒருவரை பற்றிய தவறான கருத்தா அப்படின்னு ஆராயணும். இந்த கருத்துனால அவருக்கு வந்து ஏதாவது கண்ணிய குறைபாடு ஏற்படுதா அப்படின்னு இருக்கணும். ரெண்டாவது, எல்லாத்தையும் மீறி இது பொதுநலன் கருதியதா இல்லை தனிநபருக்கானதா அப்படின்றதெல்லாம் நீதிமன்றம் கருத்தில் கொண்டுதான் ஒரு அவதூறு வழக்கை நிர்ணயிக்க முடியும். இது அவதூறா இல்லையான்றதை நிர்ணயிக்கணும். இதுல பாருங்க, இதுல வந்து ரெண்டு ரொம்ப அவதூறு வழக்கு அதிகப்படியா போடுறது வந்து ஒரு ஒரு ஃப்ரீடம் ஆஃப் பிரஸோட ஃப்ரீடம், அப்ப ஊடகங்களோட இதெல்லாம் வந்து பொதுநலன் கருதி வெளிகின்ற கருத்தை வந்து அதை வந்து அவதூறு கிடையாதுன்னு எக்ஸப்ஷன்லேயே வருது. விதிவிலக்கில் பாத்தீங்கன்னா பிரிவு 499 பிரிவு பொதுநலன் கருதி வெளியிடுவது, ஃபேர் கமெண்ட், குட் ஃபைத்ல வெளியிடுறது, அப்புறம் கோர்ட்ல வந்து விட்னஸ் சாட்சிகளா பயன்படுத்துற வார்த்தைகளை பயன்படுத்துறது, இதெல்லாம் விதிவிலக்குல வருது. சோ இந்த விதிவிலக்குல வர்றதெல்லாம் அவதூறு கிடையாது. சோ ஒவ்வொன்றுக்கும் சட்ட விதிமுறைகளும் விதிவிலக்குகளும் ரொம்ப சரியா தான் சட்டத்துல சொல்லியிருக்கு. ஆனால் இதை பரிபாலனை செய்யும் பொழுது நீதிமன்றங்கள் கருத்தில் கொள்ளும் பொழுது இதை நிரூபிக்கிற பொறுப்பு இருக்கு பாருங்க, அங்கதான் முரண்பாடு வரும். அங்க முரண்பாடு வரும் பொழுது இது அவதூறு வழக்கா, இது அவதூறு சார்ந்ததா இல்லையான்றத வந்து நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு வந்து யாரு வந்து வழக்கு தாக்கல் செய்தாங்களோ அவங்களுக்கு தான் சார்ந்தது. எந்த ஒரு கருத்தையும் ஒரு கருத்தை சொல்லும் பொழுது அந்த கருத்தோட உண்மைத்தன்மையை நிரூபித்தால்தான் அது வந்து ஃபர்ஸ்ட் உண்மைத்தன்மையை நிரூபிக்கணும். அது பொது நலனோட இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். உண்மையாவே இருந்தாலும் பொதுநல நோக்கில் இருக்க வேண்டும். இந்த ரெண்டை தான் நீதிமன்றம் ரொம்ப கண்டிப்பா பாக்குது. ஆனா இதுல ஒண்ணு இருந்து ஒண்ணு இல்லைனாலுமே அது அவதூறுக்கான தவறான பயன்படுத்துவதால் தான் இதுல அமையும்.
சொல்லுங்க சார், நீங்க.
சோ இந்த ரெண்டு காரணிகள் இல்லாத பட்சத்தில் இது வந்து அந்த புள்ளியில தான் அது வந்து விடுபடும்.